Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ சமீபத்தில் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அவங்க தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியினர் வந்து மாநாடு நடத்துறதா இருந்தாங்க. அதுக்கு வந்து இடம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மதுரையில் பார்க்குறாங்க, திருச்சியில் பார்க்குறாங்க, சேலத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இந்த நிலையில வந்து மதுரை தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்து, இப்போ ஆனால் அங்கே இடம் கிடைக்கல அப்படின்னு தத்தளிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் வெளிவருது.
ம். ம்.
அப்படி பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை?
அதாவது தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கான ஒரு மாநாடை தான் விஜய் அவர்கள் இந்த மாநாடை வந்து கையில எடுக்கிறார். இப்போ சமீபத்துல பிள்ளைகளுக்கு பரிசளிப்பு விழா நடந்தது. அதாவது 234 தொகுதிகளில் முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் நம்ம திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹாலில் பரிசளிப்பு நடந்தது. அதுவும் 2 கட்டமா நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அங்க வந்த கூட்டத்தை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பெரும்பான்மை இருக்கு, நமக்கான ஒரு ரசிகர்கள் வந்துட்டாங்க, நமக்கான ஒரு ஓட்டு போடக்கூடிய மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னு அவர் நம்புறார். அப்போ இதை வச்சு மட்டுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா ஒரு நடிகராக நம்ம வெளியில நடந்து வரும் பொழுது அத்தனை பேர் வருவான், செல்ஃபி எடுத்துப்பான், ஆட்டோகிராஃப் வாங்குவான், என்ன வேணாலும் பண்ணுவான், மாலை போடுவான், காலில் விழுவான், கட்டி பிடிப்பான், பரிசெல்லாம் கூட கொடுப்பான். ஆனா இது ஓட்டா மாறுமா? இதை வச்சு நம்ம வந்துட்டு பெரும்பான்மை நம்மளால நிரூபிக்க முடியுமா? அந்த மாதிரி பார்த்தா எத்தனையோ பேர் திரைத்துறையில இருந்து வந்து மண்ணை கவுனவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாரு. அவங்களுக்குன்னு ஒரு குழு இருக்கு இல்லையா, அந்த குழு ஒருவேளை பரிந்துரை செஞ்சிருக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி அதிமுகவினுடைய எடப்பாடியார் அவர்கள் ஒரு பெரிய மாநாடை போட்டு எல்லாரையும் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை பார்த்தோம், தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக. அந்த மாதிரி நம்ம ஏன் ஒண்ணு போட்டு பார்க்க கூடாது? இதுல ஆன்மீகத்துலலாம் சில பேர் வந்து பெரிய கூட்டமா கூட்டி போலே பாபாலாம் எத்தனையோ பேரை பலி வாங்கிட்டார். அந்த மாதிரி இல்லாம நம்முடைய மாநாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கணும், இந்தியாவே நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நடிகராக அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, நம்ம எதை பண்ணாலும் அது வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும். அந்த ஒரு மனநிலையில இருந்து இதை செய்யறாரான்னு கேட்டா இல்லை. நமக்கு வந்துட்டு பெரும்பான்மையை நம்ம நிரூபிக்கணும், நம்ம சக்தி என்ன, நம்ம செல்வாக்கு என்ன அப்படின்னு காட்ட வேண்டிய காலம் வந்திருக்கு அப்படின்னு அவர் நம்புறார். அதனால இந்த ஒரு மாநாட்டுக்கு ஏற்பாடு பண்றாங்க. பொதுவாக இந்த மாதிரி அரசியல் வாழ்க்கை அல்லது ஒரு திரைத்துறை அப்படி வராங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்கு, நம்மளும் அதே மாதிரி வருவோம். ஒன்றும் வேணாம், ஒரு படப்பிடிப்பு நடக்குதுன்னா முதல்ல வந்துட்டு பூஜை போட்டுட்டு தான் எடுப்பாங்க. அதே மாதிரி முதல் காட்சி எங்க இருக்கும் அப்படின்னா ஒரு கோவில்ல வந்து ஒரு கற்பூரம் சூடம் ஏத்துற மாதிரி, இல்லை ஒரு மணி அடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி, இல்லை ஒரு தண்ணி அப்படியே ஒரு ஆறு வர்ற மாதிரி, அப்படி ஒரு காட்சியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது அது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு சென்டிமெண்ட். அந்த மாதிரி மதுரை அப்படின்றது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு இடம்.
எத்தனையோ கட்சிகள் வந்து அங்க கூட்டம் போட்டிருக்கு, பெரிய மாநாடெல்லாம் நடத்தியிருக்கு. அதனால நம்மளும் மதுரையில தான் மாநாடு நடத்தணும் அப்படின்னு அவ்வளோ பெரிய ஏக்கர், அத்தனை ஏக்கர் நிலத்தை போய் பார்வையிடுறாங்க. எல்லாமே சரி. ஆனா அங்க பள்ளிக்கூடம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதற்கான கட்டுமான வேலைகள்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஐயோ என்னடா பண்றது, மதுரைக்கு தூங்கா நகரம்னு ஒரு பேரு. அங்க எப்பவுமே தூங்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஜே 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 ஜேன்னு வேலைகள், அப்புறம் கலைகள், அது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு கூட நீங்க மதுரைக்கு போனீங்கன்னா ஒரு பக்கம் பாடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் உணவு கம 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 கமன்னு வாசனையோட அத்தனை விதமான உணவுகள் எல்லாமே இருக்கும். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம மாநாடு போடணும்னு நினைச்சோம், கடைசியில இந்த இடம் கை கூடலையே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம். சரி, இதை தாண்டி நம்ம திருச்சி பக்கம், சேலம் பக்கம் இதெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா என்ன காரணம்னு தெரியல, இவ்வளோ பரந்துபட்ட ஒரு இடத்துக்கான அனுமதி மட்டும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல அப்படின்றாங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குமோ, அப்போ யாருக்கு எதிராக இவர் வந்து களம் இறங்க போறாரோ அவங்க வந்துட்டு இவரை போட்டு அழுத்துறாங்களோ, இடத்த கொடுக்க மாட்டேன்றாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம இடத்துல ஒரு பழமொழி இருக்கும், சீப்பை காணாம ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுடும், சீப்பை ஒளிச்சு வச்சாலாம் கல்யாணம் நிக்குமா? அந்த மாதிரி இந்த மாதிரி இடம் கிடைக்கல, அனுமதி இல்லை அப்படின்றதுனாலயே அது ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் செஞ்சிருக்கோம், அது வந்துட்டு ஆளும் கட்சிக்கு எதிராக இவங்க நடந்துக்கிறாங்க, அதனால ஆளும் கட்சி தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு பேசுறது ரொம்ப சின்ன புள்ளத்தனம். என்னடா சின்ன புள்ளத்தனமா இருக்கே அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்துட்டு காரணம் கிடையாது. உண்மையிலேயே அங்க வேற ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல விஜய் அவர்கள் வந்து சொல்லும் போது, அதான் நினைக்கும் போது என்ன நினைக்கிறாருன்னா, ஒரே நேரத்துல 10 லட்சம் மக்கள் வந்து சாப்பிடுற மாதிரி இருக்கணும்.
சாப்பிடணும்.
அப்போ எவ்வளோ பிரம்மாண்டம் பாருங்க. இன்னும் கேட்டா திரைத்துறையில இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலை இயக்குனர்கள், அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாநாடு எப்படி நடக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டிசைன் பண்றதுக்கு அவங்களையும் வந்து யோசிச்சு வச்சுட்டாரு, அவங்ககிட்டயும் பேசி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது. அப்படின்னா இந்த மாநாடு நடக்கும் அப்படின்றது உறுதி. என்ன இடம் தான் எங்க அப்படின்றது தெரியல. இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுல விஜய் அவர்கள் மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடம் கூடவா கிடைக்காது. அதனால அரசியல்ல வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அரசியல் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கொஞ்சமாவது மெச்சூர்டா பேசுங்கப்பா, வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதனால பார்ப்போம் எந்த இடம். ஒருவேளை சேலத்துல கூட முடிவாகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அது இப்போ இதில் ஒரு விமர்சனம் ஒன்று என்னன்னா, இவங்க என்ன ஷூட்டிங்க்கு இடம் பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய இடம் வேணும், 10 லட்சம் பேர் ஒரே டைம்லேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், அப்புறம் ஷூட்டிங் யாரெல்லாம் சினிமாவுக்கு வந்து செட் போடுவாங்களோ அவங்களாம் வந்து மேடை அமைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. நீங்கள் மாநாடு தானே நடத்த போகிறீங்க, ஷூட்டிங்கை நடத்த போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம்.
அதாவது ஒரு கலைத்துறையிலிருந்து வந்ததுனால அவர் அந்த மாதிரி யோசிக்கிறார். இப்போ 10 லட்சம் பேருக்கிட்ட உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா அப்போ எவ்வளோ மக்கள் வருவாங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டுன்னு சொல்லி பசி நேரத்துல காக்க வைக்க வேண்டாமே அப்படின்ற ஒரு நல்லெண்ணமா இருக்கணும். இப்போ கூட பரிசளிப்பு கொடுத்தாங்க இல்லையா மாணவர்களுக்கு, அதுல நடிகரா இருந்து இப்போ தலைவரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமா வந்து அந்த இடத்துல எப்படியெல்லாம் இருக்கு, அரேஞ்ச்மெண்ட் சரியா இருக்கா அப்படின்னு உறுதி செஞ்சிருக்கார். அந்த வகையில தான் இத்தனை பேர் வந்து சாப்பிடுற மாதிரி ஒரே நேரத்துல. ஏன்னா எல்லாம் ஒரு 1 மணிக்கு சாப்பாடு நேரம் விட்டோம் அப்படின்னா 2 மணி வரைக்கும் காத்துட்டு இருந்து சாப்பிட்டாங்கன்னா நல்லாவா இருக்கும். அதனால இந்த அளவுக்கு வந்துட்டு இட வசதி இருக்கா அதையெல்லாம் அவர் வந்து பாக்குறாரு. நான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுக்கு இவ்வளவு தூரம் மெனக்கடணுமா, இவ்வளவு தூரம் பார்க்கணுமா அப்படின்றீங்களே, போலே பாபா அவர்களினுடைய ஆன்மீக கூட்டத்தின் பொழுது மக்கள் இறந்ததற்கு காரணம் என்ன?
கூட்டம்.
இதையெல்லாம் பார்க்காம செஞ்சது தானே. இது பர்மிஷன் கேட்டது 80,000 பேரு, வந்தவங்க 2.5 லட்சம் பேரு. இப்போ 80,000 பேர் உட்காரக்கூடிய ஒரு இடத்துல 2.5 லட்சம் பேரை கொண்டு வந்து குவிச்சிருக்கிறது பெரிய தப்பு, கிரிமினல் மிஸ்டேக் அப்படின்னு. அப்போ அவ்வளோ பெரிய கொலை குற்றத்தை செஞ்ச அந்த இடம் அத்தனை பேர் உயிர்களை வந்து பலி வாங்கிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு இது விபத்து வந்து இங்க நடக்கணுமா? அதனால அவர் என்ன பண்றாருன்னா முன்கூட்டி இதையெல்லாம் வந்து உறுதி செய்யறார். அடுத்தது ஏன் வந்து அழகா இந்த மாதிரி ஆர்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு வச்சு செய்யணுமா அப்படின்னா, எப்படியும் மாநாட்டுக்கு ஒரு பேக் டிராப் அப்படின்றது போட போறோம், அதை நமக்கு பிடிச்ச மாதிரி போடுவோமே அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். நம்ம ஓமந்தூரார் மருத்துவமனை கூட அதுக்கு முன்னாடி அது வந்து தலைமைச் செயலகத்துக்காக கட்டப்பட்டது. அந்த தலைமைச் செயலகம் வந்து இன்னும் முற்று பெறவில்லை. அப்போ கலைஞர் அவர்கள்லாம் என்ன பண்ணார்னா, கலைப்புலி தானுவை கொண்டு வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கூம்பை வந்து டிசைன் பண்ணி வச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட இவர் நினைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அதனால ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் செய்யற எல்லாத்தையும் விமர்சனம் பண்றது அப்படின்றது சரியில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் சரியான ஒரு கொள்கையை கொடுக்கலையே அப்படின்ற ஒரு விமர்சனம் நமக்கு இருக்கு. ஊழலுக்கு எதிராக நான் வந்திருக்கேங்க, அடுத்தது வந்து வாரிசு அரசியல் இதெல்லாம் கூட அவர் கொஞ்சம் அரசல் புரசலா பேசினார் அப்படின்னாலும் கூட, ஊழலுக்கு எதிராக வந்திருக்கீங்க அப்படின்னாலும் அடிப்படையாக இருக்கக்கூடிய கொள்கை என்ன, ஊழல் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்போ இவரே கூட கார் ஒண்ணு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணும்போது சரியான அளவுல வரி கட்டினாரா? அப்ப ஊழல் அவர் மேலேயே முதல்ல பாயுது. நான் ஏன் வரி ஊழலை மட்டும் பேச மாட்டேங்க, மற்றவங்க ஊழல் பண்ணாலாம் கேட்பேன் அப்படின்றது அந்த கொள்கைக்கே எதிரானது. அதனால இவர் ஒரு வலுவான ஒரு கொள்கையை சொல்லணும் அப்படின்ற ஒரு விமர்சனம் நம்ம கிட்ட இருக்கு. அதனால எல்லாத்தையும் விமர்சனம் பண்ண வேண்டியதா அவசியம் இல்லை. எதற்கு விமர்சனம் செய்யணுமோ அதற்கு விமர்சனம் செய்துதான் ஆகணும். அதனால இந்த மாதிரி இவர் பார்க்கறார் அப்படின்னு சொன்னா இப்பதான் களத்துல குதிச்சிருக்காரு. முதல்ல பார்ப்போம், அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நான் தலைவனா வந்தேன்னா எப்படி செய்வேன், படத்துல எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, இப்படி டெக்கரேட் பண்ணுவாங்க அப்படி டெக்கரேட் பண்ணுவாங்க, அந்த இதுல இருந்து கூட அவர் வரலாம். அவ்வளோ பெரிய செலவு தேவையில்லை தான். ஆனா முதல்ல வரும்பொழுது அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் போல இருக்கு. இதை பார்த்து நம்முடைய ரசிகர்கள்லாம் நமக்கு வந்து வாக்காளர்களாக மாறுவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
அது இப்போ இந்தியாவே திரும்பி பார்க்கணுன்னா அவ்வளோ செலவு பண்ணி தான் ஆகணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ மாணவர்களுக்கெல்லாம் வந்து பரிசளிப்பு விழாலாம் வந்து அவர் நடத்தியிருந்தார். 2 முறை, ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்
அதில் எல்லாமே அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, 2026 தான் எங்களோட இலக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
ம்
இப்போ இந்த மாநாடுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அரசியலாக இதான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. இப்போ அது முதல் ஸ்டெப்பு அப்படின்னு நம்ம வச்சாலும் இதில் வந்து இந்த இடம் கிடைக்கல அந்த மாதிரிலாம் போகும்போது ஒரு தடங்கல் மாதிரி பார்க்குறாங்க.
ம் ம் அப்படி வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
ஏன்னா சில இடங்கள்ல அதுலயும் ரொம்ப தெய்வ நம்பிக்கையோட அந்த ஜாதகம் ஜோசியம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அது ரொம்ப பெரிய ஒரு தடங்கலா சகுனக்கேடா அந்த மாதிரி இருக்கும். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இவர் வந்துட்டு அந்த மாதிரி மூட நம்பிக்கையில பழமையில ஊறி வந்தவர் இல்லை அப்படின்னு நான் நம்புறேன். இவரை வந்துட்டு 2K kids எல்லாம் அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னும் பொழுது இதையெல்லாம் ரொம்ப சாதாரணமா வந்துட்டு அவர் எதிர்கொண்டு, பரவாயில்ல வேற ஒரு இடத்த பார்ப்போம், உலகம் முழுக்க நமக்கு இடம் இருக்கு, தமிழ்நாட்டிலேயே நமக்கு இடம் கிடைக்காம போயிடும், அதனால வேற வேற மாநில பகுதிகளில் மாவட்டங்கள்ல எங்கெல்லாம் பெரிய ஏக்கர் கணக்குல இடம் இருக்கோ அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கா, அங்க மாநாடு நடத்துறதுக்கான வசதிகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதோட அவங்க கட்சிக்குள்ள ரொம்ப திறமையாக செயல்படக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ 2 கட்டமாக மாணவர்களுக்கு பரிசளிப்பு நடத்தினார் இல்லையா, அங்க ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை. இது சரியில்லைப்பா, இந்த இடம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க, இதை வந்து சரியா இவங்க நடத்தல, இது வந்து சரி பண்ணியிருக்கணும், அந்த மாதிரியான பேச்சுகள் எதுவுமே நமக்கு கேட்கல. அப்போ 234 தொகுதிகள்லையும் சரியா கண்ணிச்சு யார் வந்து முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதுல பாரபட்சம் பார்க்காம சரியா வந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில அவங்களுடைய தொண்டர் கூட்டம் அப்படின்றது அப்படியே பரபரப்பான சரியான தொண்டர்களாக இருக்கிறாங்க. அந்த ஃப்ளையிங் ஸ்குவாடு மாதிரி அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அதனால இவங்களுடைய வழிகாட்டுதலின்படி அல்லது அவங்களுடைய பணிகளின்படி இதை வந்து சிறப்பாக செய்வார். அதனால இங்க கிடைக்கல அப்படின்னு சொன்னா என்ன, இன்னொரு இடத்துல கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலையோட தான் இருப்பார். இதுவும் கடந்து போகும், இதை விட இன்னொன்னு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை அவருக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா திரைத்துறையிலையும் அவருக்கு அந்த பாடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஆரம்பத்துல அவரை பெருசா வந்து ரசிச்சாங்களா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. அவருக்கு எத்தனையோ பட்டப்பெயர்கள்லாம் இருந்தது. இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் கூட இருந்தாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கதாநாயகனா நிக்கிறார்னா அதுக்கு பின்னாடி அவர் சந்தித்த அத்தனை தோல்விகள், அவமானங்கள் எல்லாமே உண்டு. அந்த இடத்துல இருந்து அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரணம், வேற ஒரு இடம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஸ்போர்ட்டிவா போற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் திறமை வாழ்ந்த நிர்வாகிகள் இருந்தாலுமே கூட இப்போ என்னதான் பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருந்தாலும் இப்போ எலெக்ஷன் அப்படிங்கும் பொழுது அது அவங்களோட டார்கெட் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கும்போது இந்த இடம் கிடைக்கல, அதெல்லாம் வந்து ஒரு அரசியலாக பார்க்கப்படுது. ஏதோ இதுக்கு பின்னாடி இந்த இடம் கிடைக்காததுக்கெல்லாம் அரசியல்வாதிகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படுது.
ம் ம்
இப்போ வளர்ந்து வர கட்சியை வளரவே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
இல்ல இல்ல, ஒருவேளை உண்மையிலேயே அந்த மாதிரி வளர விடாம இருந்தாலும் கூட அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. அரசாங்கம் அப்படி வந்து அந்த அளவுக்கு வந்து ஒடுக்காது. ஏன்னா விஜய் அவர்களை பார்த்து அந்த அளவுக்கு அரசாங்கம் பயப்படுதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதாவது குழந்தை பையன் மாதிரி நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம் இல்லையா, அதை பார்த்து வந்துட்டு இவங்க பயப்படுறாங்க அப்படின்னு பேசுறது ரொம்ப பெரிய ஒரு தப்பான பார்வை தான். ஒருவேளை அந்த மாதிரி நடந்தா அரசாங்கம் வந்து ஒடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய மீடியா இது என்பது, செல்வாக்கு என்பது ரொம்ப அதிகம். நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு பேசுனீங்க அப்படின்னாலே தலைவா அப்படின்னு சொல்லி கிளம்பி வர்றதுக்கு அத்தனை பேர் இருக்கான். அவனையெல்லாம் யாருமே தடுக்கவே முடியாது. இது அந்த அளவுக்கு வந்து வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால வெறும்னே வந்துட்டு ஏதோ வெறும் வாயை வந்து மெல்றதுக்கு அவுள் கிடைச்ச மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மேல எல்லா பழியும் போட்டு போறது அப்படின்றது சரி கிடையாது. அந்த அளவுக்கு அரசாங்கம் நடிகர் விஜய் அவர்கள் மேல பயத்தோட இருக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. விஜய் அவர்கள் வேணா கொஞ்சம் ஜெர்க்காகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய திமுகவை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசினார். ரெண்டாம் கட்டமாக மாணவர்களுக்கு பரிசளிப்பு கொடுக்கும் போது. அதனால அவர் வேணா இந்த பக்கம் சாயலாமே தவிர திமுகவுக்கு அந்த மாதிரியான ஒரு அச்சம் என்பது கிடையாது. ஏன்னா திமுக தன்னுடைய அளவுல கொள்கை ரீதியாகவும் செயல்பாடு ரீதியாகவும் சரியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்புது.
அதனால இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒடுக்கக்கூடிய நபர்களாக இல்லை அப்படின்றதான் முக்கியம். அதே மாதிரி திரைப்படங்கள்ல வந்து பாடல் வரும். இந்த பாட்டுல வந்துட்டு இதை என்னை எதிர்ப்பதாக இருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள்லாம் அந்த படத்தையே ஒடுக்குனாங்க. அந்த படமே வெளியில வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பேரை மாத்தினாங்க, பாடல் வரியை மாத்தினாங்க, அப்படி மாத்தினாங்க, இப்படி மாத்தினாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த மாதிரி செஞ்சுதா அப்படின்னு கேட்டா இல்லை. அதனால இந்த மலிவான அரசியலை, இந்த மாதிரி அரசியல் பேசுறவங்கள நம்ம கடந்து தான் போகணும். இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அது இப்போ கடந்த முறை வந்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா கூட திமுகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோம்.
ம்
அது இல்லாமல் அவங்க வந்து இப்போ சமூக நீதியை வந்து கையில் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் கூட பார்க்க முடிஞ்சுது.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய கட்சிகள் வந்து இப்போ சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி பார்வையில் தான் செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருந்தாலும், இப்போ இவர் புதுசாக வர கட்சி ஆல்ரெடி இருக்கிற கட்சியோட ஃபார்முலாவே கொண்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. கட்சியோட கொள்கையை வந்து என்ன அப்படின்ட்டு சொல்லவே மாட்டேங்கிறாருங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமும் இருக்குது.
ம் ஆமா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி இல்லாம நீங்க என்ன பேச முடியும்? ஏன்னா இங்க வந்துட்டு சாதிய பிறப்பின் வழியாக ஒரு சாதியை கற்பிச்சு அந்த சாதியின் வழியாக ஒருத்தரை வந்து தூக்கி மேல வச்சிருக்கீங்க, ஒருத்தரை வந்து காலுக்கு கீழே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது சமூக நீதி தானே இங்க பொருத்தமா இருக்கும். அதுலயும் சில பேர் வந்து அறிவாளிங்கெல்லாம் சொல்லுவாங்க, இன்னும் எத்தனை காலம் இவங்களுக்கு சலுகை கொடுக்கறது, இன்னும் கூட அவன் மேல வராம இருக்கிறானே, அதை பத்தி யாராவது யோசிச்சிங்களா? மேல உயர்நிலையில இருக்கக்கூடிய நீதிபதிகள், அடுத்தது வந்து IAS, IPS இந்த மாதிரியான துறைகள்ல எத்தனை பேர் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த பட்டியலை பார்த்துட்டு வந்து பேசணும். அது இல்லாம பொத்தாம் பொதுவா ஐயோ இன்னுமா கொடுக்கறது அப்படின்னு எப்படி இந்த மாதிரி பொய் பேசுறாங்க அப்படின்றது தெரியல. அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி தான் சரியான ஒரு கொள்கையா இருக்கும். அந்த கொள்கைக்கு தான் இப்போ காங்கிரஸே கூட அந்த கொள்கைக்கு வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவரும் அந்த கொள்கையை தானே எடுக்க முடியும், அந்த கொள்கையை வச்சுதான் பேச முடியும். இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியல் பண்றாரு அப்படின்னாலும் அவர் என்ன சொல்றாரு, இந்த இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கான, அது வந்து வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ கேட்கும்போது அதற்கு பேர் என்ன, அதுவும் சமூக நீதி அப்படின்ற பேர்ல தான் கேட்கிறார். அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், அதுக்கு கூடவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு பேசும்போது அதுவும் சமூக நீதி தான். அப்போ சமூக நீதியை முழுவதுமாக வளர்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடு மக்கள் அதை வந்து ஆதரிக்கிறாங்க. அதனால அதை பேசினாதான் உங்களால வந்துட்டு அரசியல் செய்ய முடியும். அந்த சமூக நீதியை நிலைநாட்டினால்தான் உங்களால அரசியல்ல நிக்க முடியும். அதனால்தான் அவரும் வந்து எடுத்திருக்காரு. அப்போ அவருக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ மற்றவர்கள் வந்து பேச்சோட நிக்கிறாங்க.
அதிமுகவுல புரட்சி தலைவி அம்மா இருந்தப்போ இருந்த நிலைமை வேற, இப்போ வந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் பொழுது இப்போ நிலைமை வேற. அவரே தன்னுடைய பெரும்பான்மையை கட்சிக்குள்ளேயே அவரால் இன்னும் காட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்கெல்லாம் தினகரன் அவர்கள், சசிகலா அம்மையார் அவர்கள்லாம் வேற வேறையா செதறி ஓடிட்டாங்க. இப்போ ராம்தாஸ் அவர்கள் வந்துட்டு சமூக நீதியை பேசினாலும் வெறும் தேர்தலுக்காக பேசுறாரே தவிர நடைமுறையில இல்லை, தொடச்சி போட்டாச்சு. பட்டியலின மக்களை எல்லாம் அவர் என்னவா பார்க்கறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கெல்லாம் பதில் இல்லை. அப்போ இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி அவங்களும் வந்துட்டு ஒரு சமூக நீதியை பேசுறாங்க. ஆனா ஒரு வெறுப்பு அரசியல் அதுக்குள்ள ஓடுது. அதாவது பிறப்பின் வழியாக தமிழர்களாக அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பூமியில இருக்கணும், இந்த மாநிலத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு வெறுப்பு அரசியலை வந்து கொண்டு வராங்க. எப்படி ஒன்றியத்துல வந்து இந்துக்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரு வெறுப்பு அரசியல் வருதோ அந்த மாதிரி இங்க வந்துட்டு மொழி வாரியான ஒரு வெறுப்பு அரசியலை வந்து அவர் கொண்டு வரார். அப்போ அதுவும் கிட்டத்தட்ட செல்வாக்கு இல்லாம போயிட்டு இருக்கு. அதிமுக ஒரு பக்கம் செல்வாக்கு இல்லாம போகும் பொழுது ராம்தாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும் மக்களினுடைய நம்பிக்கையை இழந்து போச்சு. நாம் தமிழர்லையும் இன்னைக்கு ஒண்ணு பேசுறாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுறாங்க, நாளன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ புதுசா வரக்கூடிய இவரை நம்ம ஆதரிச்சாதான் என்ன அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இவர் வந்து இதை வந்து கையில எடுக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா திமுகவுக்கு எதிராக தான் இவங்க எல்லாருமே வராங்க. அப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு ஓட்டுன்னு இருக்கு இல்லையா, அது எல்லாம் இவங்க கிட்ட போய் சேரும். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த கட்சியை தொடங்காம இருந்திருந்தார்னா அவருக்கான ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு இல்லையா, அது இவங்க எல்லாருக்கும் பகிர்ந்திருக்கும். இப்போ அதற்கான ஓட்டு இப்போ இவர்கிட்ட வந்துருச்சு. அதனால இப்போ நாம் தமிழர் கட்சியோ அல்லது வேறு கட்சிகளோ தனக்குன்னு ஒரு ஓட்டு நினைச்சிட்டு இருந்து இல்லையா, அதையெல்லாம் இவர் இப்போ பிரிக்க போறார். அதனால திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வேணா அந்த பக்கம் போகலாமே தவிர திமுகவுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.